Nalan Damayanthi. ஆகுணன் மற்றும் ஆகுகி என்னும் வேட்டை தொழில் செய்யும் தம்பதி காட்டில் வசித்து வந்தார்கள். அவர்கள் காட்டிலேயே ஒரு சிறிய குகைக்குள் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அந்த வழியே வயதான துறவி ஒருவர் வந்தார். இவர்கள் இருவரும் துறவியை நன்றாக உபசரித்தனர். இவர்கள் வசித்து வந்த குகையானது மிகவும் சிறியது. இருவர் மட்டுமே தங்க முடியும். இருட்டியதால் முனிவரை தங்கள் குகையில் தங்கி செல்லுமாறு கூறினார்கள். அவரும் சம்மதித்தார். வேடன் வெளியே படுத்துக்க கொள்ள வேடனின் மனைவியும் முனிவரும் குகையில் தூங்கினர். மறுநாள் காலை எழுந்து பார்த்தபொழுது வேடன் கொடிய விலங்கு தாக்கி இறந்து போயிருந்தான். அவன் பிரிவை தாங்காது அவன் மனைவி உயிர் துறந்தாள். இப்படி ஒருவருக்கொருவர் எந்த சுயநலமும் இல்லாது வாழ்ந்து வந்த வேடகுல தம்பதியினர்தான் அடுத்த பிறவியில் நளன் தமயந்தியாகப் பிறந்தார்கள். அந்த முனிவரோ அன்னப் பறவையாகப் பிறந்தார். நளன் நிடத நாட்டினுடைய இளவரசனாகப் பிறந்து பின்னர் மன்னனாக ஆனார். சிறந்த அழகன் மட்டுமல்ல, அற்புதமான சமையல் வல்லுனரும் கூட. ஒரு நாள் அன்னப்பறவை ஒன்றை பார்த்தார். அப்போது அந்த அன்னப்பறவை சொன்னது, உன்னுடைய அழகுக்கு ஏற்ற அழகி விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்தி தான் என்றும் அவளை திருமணம் செய்து கொள். நீ அதிர்ஷ்டம் பெறுவாய். உனக்காக நான் தூது செல்கிறேன் என்று கூறியது. அன்னத்தின் பேச்சைக் கேட்ட நளனுக்கு தமயந்தி மீது ஆர்வம் அதிகரித்தது. தூது போன அன்னப்பறவையின் பேச்சைக் கேட்ட தமயந்தியும் நளனின் மீது தீராத காதல் கொண்டாள். இந்த நேரம் பார்த்து தமயந்தியின் தகப்பனார் பீமன் தமயந்திக்கு சுயம்வர ஏற்பாடு செய்தான். இந்த சுயம்வரத்திற்கு இளவரசர்கள் மட்டுமல்லாமல் தேவர்களும் வந்தார்கள். அப்படி வந்த தேவர்களில் சனி பகவானும் ஒருத்தர். இவர்கள் எல்லாருக்குமே தமயந்தி மனதில் நளன் மீது ஒரு காதல் இருப்பது தெரிந்து எல்லாரும் நளனுடைய உருவத்திலேயே மாறி வந்தார்கள். இந்த சுயம்வரத்தில் நளனை அடையாளம் கண்டு அவன் கழுத்தில் மாலை போடும் நம்பிக்கையோடு வந்த தமயந்திக்கு குழப்பம் உருவாகிறது. அந்த இடத்தில் கிட்டத்தட்ட ஆறு பேர் நளன் மாதிரியே இருந்தார்கள். இவர்களில் உண்மையான நளனை எப்படி கண்டுபிடிப்பது என யோசித்து பார்க்கும் போது தேவர்கள் கண்ணிமைக்க மாட்டார்கள் என்பது ஞாபகம் வந்தது. இதன் மூலம் நளனை கண்டுபிடித்து மாலை அணிவித்தாள். அவளின் திருமணம் இனிதாக நடக்கிறது. நளன் தமயந்தியை தன்னுடைய நாடான நிடத நாட்டுக்கு கூட்டிச் சென்றான். சுயம்வரத்திற்கு வந்து ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் நளன் மீது கோபம் கொண்டனர். அவர்களில் ஒருவரான சனி பகவான் நளனை துன்பப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் வர வேண்டும் என எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் நளனோ மக்கள் மெச்சுகின்ற வகையில் மிகவும் நல்லாட்சி புரிந்தான். இவர்களின் இனிய இல்லறத்தின் பயனாக இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கிறார்கள். அவர்கள் இந்திரசேனன், இந்திரசேனை ஆகும். சனி பகவானுக்கு கடமையிலிருந்து தவறாத ஒருத்தரை பிடிக்க முடியாது என்று ஓர் விதிமுறை உள்ளது. அதே நேரம் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் பொறுக்க மாட்டார். நளனோ நல்லாட்சி செய்தான். இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை. ஒரு முறை பூஜைக்கு தயாரான போது சரியாக கால் கழுவவில்லை. இதை கூட சரியாக செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என கருதிய சனி அவனை பிடித்து விட்டார். நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் நமக்கு எந்த துன்பத்தையும் தராது. ஆனால் நமக்கு கெட்ட நேரம் வரும்போது இந்த கெட்ட பழக்கம்தான் நம் வீழ்ச்சிக்கு காரணமாய் அமையும்.
ஒரு நாள் நளனுடைய அமைச்சரான புட்கரன் சூழ்ச்சியின் மூலம் சூதாட்டத்தில் நளனை தோற்கடித்து நளனுடைய நாட்டையும் ஆட்சியையும் பெற்றுக்கொண்டான். நாட்டை விட்டு காட்டுக்கு வனவாசம் போக வேண்டும். மேலும் யாருடைய கண்ணிலும் படாமல் எங்கேயாவது போய்தான் வாழ வேண்டும். தமயந்தி தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அவளுடைய அன்னையிடம் கொடுத்துவிட்டு நளனை பின்தொடர்ந்து காட்டுக்கு சென்றாள். காட்டில் தமயந்தி படும் வேதனை கண்ட நளன், தமயந்தி, நீ உன் தந்தையின் நாட்டிற்கு சென்று நம் குழந்தைகளுடன் வாழ்வாய் என வற்புறுத்தினான். ஆனால் தமயந்தி மறுத்துவிடடாள். இதனால் மனவேதனை அடைந்த நளன் அவளை காட்டில் தனியே விட்டு பிரிந்தான். அவ்வாறு எழுந்து சென்றதற்கு காரணம் என்னவென்றால், தான் போய்விட்டால் தனியாக காட்டில் கஷ்டப்படாமல் தமயந்தி அவளது தந்தை வீட்டுக்கு சென்று விடுவாள் என்ற எண்ணத்தில் ஆகும். தூங்கி எழுந்து பார்க்கும்போது அருகில் நளன் இல்லை. ஒரு மலை பாம்பு அவளை விழுங்க தயாராக நின்றது. அந்த மலை பாம்பிடமிருந்து வேடன் ஒருவன் காப்பாற்றினான். அவன் தமயந்தி தன்னை மணந்து கொள்ள சொல்லி வற்புறுத்தினான். அவனிடமிருந்து தப்பித்த தமயந்தி பக்கத்து நாட்டில் அரண்மனையில் சேடியாக வேலை பார்த்து வந்தாள். அந்த அரண்மனைக்கு விருந்திற்கு வந்த அவளது தந்தை அவளை தனது நாட்டிற்கு அழைத்து சென்றான். ஒரு அடர்த்தியான காடு வழியே நளன் நடந்து கொண்டிருக்கும் போது, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று ஒரு குரல் அவனுக்கு கேட்டது. அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும்போது அங்கு நிறைய மரங்கள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தன. அதில் எரிந்து கொண்டிருந்த கார்கோடகன் எனும் பாம்பு அவ்வாறு கத்தியது. உடனே நளன் அந்த பாம்பை காப்பாற்றினான். அந்த பாம்பு நளனுக்கு உதவும் நிமித்தமாக உருவம் மாறும் பொருட்டு அவனை கொத்தியது. இதனால் நளன் கூன் விழுந்த கிழவனின் உருவம் பெற்றான். மேலும் கார்கோடகன், உனது அழகான உருவம் எப்போது வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்போது இந்த உடையை போடு என்று கூறி ஒரு உடையை கொடுத்தான். ஒரு நாட்டினுடைய மன்னனாயிருந்த நளன் இப்போது அயோத்தி நாட்டுடைய மன்னனுக்கு தேரோட்டியாக வாழ்ந்து வருகிறான். மறுபக்கம் தமயந்தி அவளது தந்தையின் அடைக்கலத்தில் வாழ்ந்து வருகிறாள். நளனை எப்படியாவது தன்னை தேடி வர வைக்க வேண்டும் என்பதற்காக தனது தந்தையிடம் சொல்லி சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்கிறாள். அவள் நினைத்தபடியே அச்சுயம்வரத்திற்கு அயோத்தி மன்னனின் தேரோட்டியாக நளன் வந்தான். தமயந்திக்கு சுயம்வரம் நடக்கும் காட்சியை பார்த்த நளன் உடனே கார்கோடகன் கொடுத்த அந்த உடையை அணிந்து மீண்டும் அழகிய உருவம் பெற்றான். ஏற்கனவே உள்ளுணர்வில் நளன் இங்கு இருக்கிறான் என நினைத்திருந்த தமயந்தி இப்ப முழுமையான உருவத்தில் இருந்த நளனுக்கு மாலை சூட்டி மறுபடியும் இரண்டு பேரும் சேர்ந்தனர். திருமணத்திற்கு பிறகு தமயந்தியின் தந்தையான பீமன் நளனிடம் உனக்கு என்ன சீர்வரிசை வேண்டும் என்று கேட்க, அதற்கு நளன் உங்களின் படைகளை கொடுங்கள், நான் எனது நாட்டை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்றான். பீமனும் நளன் கேட்ட படைகளைக் கொடுக்க தனது நிடத நாட்டில் கொடூரமாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் புட்கரனை தோற்கடித்து மறுபடியும் தன்னுடைய நாட்டை கைப்பற்றி தன்னுடைய மக்களை செங்கோல் ஆட்சி புரிய ஆரம்பித்தான். திருநள்ளாறு தலத்தை அடைந்தபோது ஏழரைச்சனி நீங்கியது. சனீஸ்வரர் நளன் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார்.
சனீஸ்வரரே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேரக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. என் கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக் கூடாது என வரம் கேட்டான். சனிபகவானும் அருள் புரிந்தார். அன்னம் மொழிந்த மொழிபுகா முன்புக்குக் கன்னி மனக்கோயில் கைக்கொள்ளச் சொன்னமையில் ஆர்மடந்தை என்றா நனங்கன் சிலைவளைப்ப பார்மடந்தை கோமான் பதைத்து. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share to siva yazhi at துளிர் அண்டர்ஸ்கோ இசை.